maattu pongal அன்னைக்கு முன்னோர்களை வழிபடக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை அப்படிங்கிறது உண்டு. பல குடும்பங்கள்ல அந்த முறை இருக்கு, பல குடும்பங்கள்ல கிடையாது. பல குடும்பங்கள்ல இதை அசைவம் சமைத்து வைத்து வழிபடக்கூடிய முறை உண்டு. பல குடும்பங்கள்ல சைவமாகவும் வழிபடக்கூடிய முறை உண்டு. எங்களுடைய வீட்டுல இன்னைக்கும் maattu pongal அன்னைக்கு முன்னோர்களுக்கு நாங்க படைப்போம். நாங்க எப்படி கும்பிடுறோம் அப்படிங்கிறத தான் நான் உங்களோட இன்னைக்கு நான் சொல்ல இருக்கிறேன். இந்த maattu pongal அன்னைக்கு நமக்கு முன்னோர்களாக இருந்த தாத்தா பாட்டி, அவங்களுக்கு பெரியவங்க, அவங்களுக்கு பெரியவங்க, பரம்பரையில வந்தவங்க, நாம குருவாக ஏற்றுக்கொண்டவர்கள், இப்படி மறைந்த அந்த முன்னோர்கள் எல்லாரையுமே நம்ம ஞாபகம் பண்ணி அவங்களுக்காக கொண்டாடுற நாள் தான் இந்த maattu pongal திருநாள். என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்ல உணவுகள் நிறைய சமைக்கணும். நம்ம என்னெல்லாம் யார் யார் விருப்பமா சாப்பிடுவாங்களோ, நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 தலைமுறை தெரியும்னு வச்சுக்கோங்களேன். அந்த 2 தலைமுறையில உள்ளவங்க என்ன சாப்பிட்ருப்பாங்கன்னு நமக்கு பெரியவங்க சொல்லியிருப்பாங்கல்ல, அந்த உணவுகள் எல்லாமே நாம சமைக்கணும். சமைச்சு வடை, பாயாசம் இது எல்லாமே நாம வச்சுட்டு அதுக்கப்புறமா வேட்டி துண்டு வைக்கிற வழக்கமும் உண்டு, அதோட புடவையும் வைக்கிற வழக்கமும் உண்டு. இது வந்து முன்னோர்களுக்காக அதை வந்து நம்ம வச்சுட்டு அதுக்கப்புறமா இலை போட்டு, இது பூஜை அறையிலேயே நம்ம படைக்கலாமான்னா படைக்கலாம். 3 இலை போட்டு அந்த இலையில நம்ம சமைச்ச அந்த உணவுகள் எல்லாத்தையும் வச்சுட்டு இந்த வேட்டி துண்டு புடவை இது எல்லாத்தையுமே நாம வச்சு அந்த முன்னோர்களை நினைத்து நாம வந்து அவர்களுக்கு நீர் விளவிட்டு இறைவன் கிட்ட நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறதா. இறைவா, எங்களுடைய முன்னோர்கள் எத்தனையோ காலம் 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 காலமாக இந்த தலைமுறை தழைத்து வருவதற்கு காரணமாக இருந்தவர்கள்.